அட ஆண்டவனே, இது என்ன சோதனை? இப்ப என்ன ஆச்சு?
எம்மா என்ன ஆச்சுன்னு நீயாவது சொல்லுமா, எனக்கு முடியல. மருமோளே முடியல பாத்துக்கோ.
இப்போ என்னத்த செய்யலாம்?
தெரியல மருமோளே, ஆனா முடியல.
ஐயோ அத்தை என்னாச்சு? ஐயோ அத்தை, நாத்தனாரே எப்படி?
ஐயோ எம்மா,
அத்தை எந்திரிங்க அத்தை. அத்தை நாத்தனாரே, அத்தை மயங்கி விழுந்துட்டாங்க.
அண்ணி எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அண்ணி. அம்மா வேற மயங்கிட்டு, அம்மாக்கு ஏதாவது ஆயிடுச்சா அண்ணி?
நாத்தனாரே பயப்படாத, அத்தைக்கெல்லாம் ஒன்னும் ஆகாது. அத்தை கல்லு மனுஷி பாத்துக்க, எதுனாலும் நமக்கு தான் ஆகும், அதுக்கு ஒன்னும் ஆயிடாது, கவலைப்படாத.
அண்ணி சீக்கிரமா ஏதாவது பண்ணுங்க, பண்ணியே ஆகணும்.
அப்படியா? அப்பனா அத்தையை பாத்துக்கிறியா? நான் போயிட்டு அண்ணனை கூட்டிட்டு வரேன்.
ஆ சரி அண்ணி, சீக்கிரம் ஓடியாங்க. எம்மா எந்திரிமா.
ஐயோ இந்த மனுஷன் வேற நல்லா தூங்கிட்டு இருக்காரு. சரி எழுப்பிதானே ஆகணும், அம்மா பொண்ணுனா எந்திரிச்சு தானே ஆவாரு. என்னங்க தூங்குனது போதும், எந்திரிங்க, அம்மாக்கு முடியல. என்னங்க இப்ப எந்திரிக்க போறீங்களா இல்லையா? உங்க அம்மாக்கு வேற ரொம்ப சீரியஸா இருக்கு. தூங்க விடுடி, வேலை விட்டு வந்து தூங்க கூட விட மாட்டேன்றியே. இப்போதானே சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வந்தேன், அப்பவும் உசுரை எடுக்கிறியே. ஐயோ இங்க பிரச்சனையே நீங்க வாங்கிட்டு வந்த அந்த பிரியாணியால தான். ஐயோ இந்த மனுஷன் என்னத்த சொன்னாலும் எந்திரிக்க மாட்டேன்றாரு, என்ன பண்ணலாம்? என்னங்க அவங்க அம்மா அங்க மயங்கி விழுந்துட்டாங்க. எங்க அம்மாவை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், அது யாருன்னு. அது மயங்கிலாம் விழுந்திருக்காது, அது சும்மா தூங்கிட்டு கிடக்கும். சை, இவெல்லாம் ஒரு மனுஷனா, என்னத்த சொன்னாலும் எந்திரிக்கவே மாட்டேன்றான். ஆபத்துக்கு பாவம் இல்ல. அத்தை இப்படி எங்களெல்லாம் விட்டுட்டு போயிட்டீங்களே. என்னங்க எந்திரிங்க இப்பவாவதும், அம்மா உங்களை விட்டுட்டு போயிட்டாங்க. என்னடி சொல்ற, அம்மா விட்டுட்டு போயிட்டாங்களா? என்னடி சொல்ற, என்ன ஆச்சு? ஐயோ என்னத்த சொல்லன்னு தெரியல. நீங்க வாங்கி கொடுத்த அந்த பிரியாணியை சாப்பிட்டாங்க, சாப்பிட்டு வயித்த கலக்கி போய்கிட்டே இருந்தது. இப்போ மொத்தமா மயங்கியே விழுந்துட்டாங்க. சீக்கிரம் எந்திரிங்க, நீங்க என்னத்த சொன்னாலும் எந்திரிக்கவே இல்ல. அதனாலதான் நான் ஒரு பொய் சொன்னேன், என்ன மன்னிச்சிருங்க. சீக்கிரம் ஓடியாங்க, நான் போறேன். பிரியாணியை வாங்கிட்டு வந்தது ஏன் பொண்டாட்டிக்கு, இதை எப்ப இவ சாப்பிட்டா? தங்கச்சி அம்மாக்கு என்னாச்சு?
அண்ணா வா, சீக்கிரம் அம்மாவை கூட்டிட்டு போகணும்.
பல்ஸ்லாம் நல்லா தான் இருக்கு. விக்கி, அந்த பொண்ணு தாய் பேஷண்டோட ஃபேமிலியை வர சொல்லுங்க. டாக்டர் என்னாச்சு டாக்டர் எங்க அத்தைக்கு? பொண்ணு தாய்க்கு நீங்க என்ன வேணும்? நான் அவங்க மருமக டாக்டர். முதல்ல ஏன் அவசரப்படுறீங்க, உட்காருங்க. அதாவது அவங்களுக்கு. ஐயோ டாக்டர் எங்க அம்மாக்கு என்ன ஆச்சு? இது யாரு? நீங்க யாரு? பொண்ணு தாய்க்கு நீங்க என்ன வேணும்? ஐயோ டாக்டர், இவர் தான் என்னுடைய ஹஸ்பண்ட், பொண்ணு தாயோட பையன், அதாவது என் மாமியாரோட மொவன். ஏன் அவங்க பையன்னு சொன்னா எனக்கு தெரியாதா? இம்பிட்டு விளக்கமா சொன்னாதான் எனக்கு தெரியுமா? சரி சரி, நீங்க ரெண்டு பேர் தானே, அவங்கள பத்தி நான் பேச ஆரம்பிக்கலாமா? ஆ சொல்லுங்க டாக்டர், என்ன ஆச்சு என் அம்மாக்கு? அதாவது அவங்களுக்கு.
பொண்ணுதாயி எங்க இருக்கா?
என்னடா இது, அடுத்த ஆளு குரல் கேக்குது.
சின்ன பொண்ணு நீங்க தான் இருக்கியா? பொண்ணுதாய்க்கு என்னாச்சு? டாக்டர் பொண்ணுதாய்க்கு என்னாச்சு டாக்டர்? நல்லா இருக்காளா?
என்ன மிஸ்டர் சின்னராசு, இத்தனை பேரும் வந்துட்டே இருக்காங்க. இந்த அம்மா யாரு பொண்ணு தாய்க்கு?
எல்லாம் சொந்தம் தான்.
சரி டாக்டர், அவ்வளவுதான் டாக்டர். ஃபர்ஸ்ட் எங்க அம்மாக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க. எங்க சொல்ல விட்டாதானே, ஏதோ ஃபங்க்ஷனுக்கு வர மாதிரி லைனா வந்துகிட்டே இருந்தா. முதல்ல உட்காருங்க. அதாவது அவங்களுக்கு என்னன்னா கொஞ்சம். இது யாரு? யாரா இருக்கும்?
இது என் அம்மா. என்னங்க என் அம்மா வந்திருக்காங்க.
வணக்கங்க டாக்டர்.
வணக்கம் வணக்கம்.
என்னடி மக்கா, எப்படி இருக்கா உன் மாமியாரு? பொண்ணு தாய்க்கு என்னாச்சு டாக்டர் சொல்லுங்க, அவன் சம்மந்தி தான்.
என்ன சின்ன ராசி இதெல்லாம் வந்துட்டே இருக்காங்க. டாக்டர் அதாவது நீ கூடி நான் பேசுறேன் டாக்டர். இது என் மாமியார் டாக்டர். அவ்வளவுதான் டாக்டர், இதுக்கப்புறம் யாருமே வர மாட்டாங்க டாக்டர்.
ஐயோ டாக்டர் சீக்கிரமா சொல்லுங்க டாக்டர், பொண்ணு தாய்க்கு என்னதான் ஆச்சுன்னு நாங்க தெரிஞ்சுக்கணும்.
இப்பவாச்சும் சொல்லலாமா? சொல்லுங்க டாக்டர். பொண்ணு தாய் சாப்பிட்ட சிக்கனை நாங்க டெஸ்ட் பண்ண கொடுத்தோம். அந்த சிக்கன் ஒரு வாரத்துக்கு முன்னாடி கெட்டு போயிருக்கு. அந்த சிக்கன்ல பிரியாணி போட்டுக்கானுவோம். அதை சாப்பிட்டதுனால அவர் ரொம்ப சீரியஸ் ஆயிட்டாங்க. கொஞ்சம் நீங்க தாமதமாக கூட்டிட்டு வந்திருந்தீங்கன்னா அவங்க உயிருக்கே எனக்கு உத்தரவாதம் இருந்திருக்காது. இப்ப நாங்க ட்ரிப் சேர்த்திட்டு இருக்கோம், அதுக்கப்புறம் தான் சொல்ல முடியும். ஆனாலும் இதை அப்படியே விட்டுற முடியாது, போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தே ஆகணும். அந்த பிரியாணியை யார் வாங்கிட்டு வந்தா? உங்களுக்கு எப்படி வந்தது?
மாப்பிள்ள கேக்குறாங்களே சொல்லுங்க, உங்களுக்கு எப்படி வந்தது?
அதாவது டாக்டர், இன்னைக்கு நான் தான் எனக்கு பிரியாணி வாய் கேக்குதுன்னு ஆசைப்பட்டு வாங்கிட்டு வாங்கன்னு கேட்டேன். என் புருஷன் தான் வாங்கிட்டு வந்தாரு. ஆனா டாக்டர் நான் நல்ல கடையில தான் வாங்கிட்டு வந்தேன். நல்ல கடையா? நீங்க எந்த கடைன்னு சொல்லுங்க, அதுக்கப்புறம் நல்ல கடையா கெட்ட கடையா நாங்க முடிவு பண்ணிப்போம். ஐயோ இப்ப நம்ம வேற மாட்டிப்போமே. சொல்லுங்க, நான் கேட்கலாம் உள்ள எந்த கடையில வாங்குனீங்க? எனக்கு தெரியல டாக்டர், நான் வேணா நேர்ல காட்டுறேன். அப்படியா? அப்பெல்லாம் அந்த கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது போலீஸ் கேட்பாங்க, அந்த கம்ப்ளைண்ட்ல நீங்க பதில் சொல்லிக்கோங்க. இல்ல டாக்டர், எதுக்கு போலீஸ் கம்ப்ளைண்ட்லாம்? எங்க அம்மா நல்லா ஆகி வந்தாலே போதும்.
அது எப்படி மாப்பிள்ள சும்மா விடுறது? இன்னைக்கு நம்ம சாப்பிட்ட மாதிரி வேற யாராச்சும் சாப்பிட்டா அவங்க குடும்பம் என்ன ஆகுறது? சரியா சொன்னீங்க ஆண்டி. நீங்க நடவடிக்கை எடுங்க டாக்டர். அண்ணி, அம்மாக்கு என்ன ஆச்சு?
இது யாரு? இதோ அதை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம் நாத்தனாரே, சொல்லிட்டு இருக்காங்க டாக்டர்.
என்னவா அண்ணி, என்னாச்சு எங்க அம்மாக்கு சொல்லுங்க டாக்டர்.
ஐயோ என்ன விடுங்க, நான் ஓடுறேன். இதெல்லாம் ஒரு குடும்பமா இல்ல என்னன்னு எனக்கு தெரியல. என்னாச்சு டாக்டர்? எதுக்கு டாக்டர் இப்ப அழுவுறீங்க? பின்ன என்னால பேச கூட முடியல. ஒண்ணு விட்டு ஒன்னா லைனா வந்துட்டே இருக்காங்க. இது ஹாஸ்பிட்டலா இல்ல சத்திரமா? இல்ல டாக்டர், அவங்க என் நாத்தனார் மாமியாரோட பொண்ணு. இதுக்கப்புறம் யாருமே கிடையாது டாக்டர். இல்ல இது வேலைக்கு ஆகாது, எனக்கு வழியா விடுங்க, நான் போறேன்.
ஐயோ டாக்டர் சொல்றத கேளுங்க டாக்டர்.
சரி, பிரியாணி யார் யாரெல்லாம் சாப்பிட்டாங்க?
நானும் எங்க அம்மாவும் மட்டும் தான் டாக்டர் சாப்பிட்டோம். அப்புறம் எங்க அண்ணியும் சாப்பிட்டாங்க.
நம்ம சாப்பிடாதது நாத்துக்கு தெரியாது. அப்ப எப்படி நீங்க ரெண்டு பேரும் குத்துக்கலாட்டம் நல்லா இருக்கீங்க, அந்த அம்மாக்கு மட்டும் எப்படி ஆச்சு?
அதான் எங்களுக்கும் தெரியல டாக்டர். நல்லா தான் இருந்தோம். அந்த பிரியாணி சாப்பிட்டதுல இருந்து லூஸ் மோஷனா போயிட்டு இருக்கு, மாறியா வந்துட்டு இருக்கு. அப்புறம் எங்க அம்மா மயங்கியே விழுந்துட்டாங்க.
நாத்தனாருக்குலாம் ஒன்னும் ஆகாது டாக்டர். அது எது சாப்பிட்டாலும் செமிச்சிரும். அது மனுஷன் ஜென்மத்துல இருக்குதா இல்லையான்னு எனக்கு தெரியல. அதுக்கெல்லாம் ஒன்னும் ஆகாது, எங்களுக்கு தான் ஏதாச்சும் ஆகும்.
அண்ணி என்ன அண்ணி, நீங்களே என்ன இப்படி சொன்னா எப்படி?
சும்மா நாத்தனாரே. அதான் ஒன்னும் கவலைப்படாதீங்க, அதெல்லாம் போலீஸ் பார்ப்பாங்க. முதல்ல பேஷண்ட் உயிர் தான் முக்கியம். அவங்கள நாங்க காப்பாத்திட்டு இருக்கோம், ட்ரிப்ஸ் ஏத்திட்டு இருக்கு, கொஞ்ச நாள்ல சரியாயிடுவாங்க.
டாக்டர் எங்க அம்மாவை பார்க்கலாமா? பார்க்கணும் போல இருக்கு.
இப்பெல்லாம் அனுப்ப முடியாதுமா, அவங்க சரியாகணும். நீங்க குடும்பமா உள்ள போய் கூத்தடிக்காதீங்க, நானே அனுப்புவேன். சரிங்க டாக்டர். அதுக்கு முன்னாடி கூட்ட கூட்டமா ஆட்டு மந்த மாதிரி நிக்காம போய் உட்காருங்க. இந்த ஹாஸ்பிட்டல்ல 2 பேர் தான் அலௌட், இத்தனை ஃபேமிலியே அலௌட் கிடையாது.
ஓகே டாக்டர், நாங்க வெளியே வெயிட் பண்றோம். பொண்ணு தாய் குணமாயிட்டா சொல்லுங்க. ஆமா டாக்டர். பொண்ணு தாய் டாக்டர், பொண்ணு தாய்க்கு என்ன ஆச்சு?
இது யாரு? மிஸ்டர் சின்னராசு, என்ன இதெல்லாம்? டாக்டர் அதாவது என்னங்க இத்தனை பேர் வந்துட்டே இருக்காங்க, அத்தைக்கு பேஜா போறது இவங்களுக்கு யார் சொன்னது? அதாண்டி எனக்கும் தெரியல. எங்க அம்மாக்கு வைத்தால போறது நம்ம யாருக்கும் சொல்லல. அப்ப எப்படி இத்தனை பேர் வந்திருக்காங்க? நம்ம வீட்டுல ஒண்ணு நடந்துடக்கூடாது, உடனே ஊருக்கே தெரிஞ்சிருமே. நான் கேட்ட கேள்விக்கு பதில காணோம், நீங்களே பேசிட்டு இருக்கீங்க, என்ன இது? டாக்டர் எனக்கு தெரியவே தெரியாது டாக்டர். யார் தான் இப்படி சொல்லி இத்தனை பேர் வராங்கன்னு எங்களுக்கு சத்தியமா தெரியாது டாக்டர். ஆனா இதுக்கப்புறம் யாருமே வர மாட்டாங்க நாங்க நம்புறோம். ஏன்னா இவங்க எல்லாருமே எங்களுக்கு வேண்டப்பட்டவங்க தான்.
ஏன் டாக்டர் பொண்ணு தாய்க்கு ரொம்ப க்ளோஸே நான் தான். கேளுங்க அவன் மருமகக்காரி கிட்ட. என் பேர் தான் செல்வி. அவங்க ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட அக்கா தங்கச்சி மாதிரி சொந்தமா பழகிப்போம். இவளுக்கு ஒண்ணுனா நான் வந்து நிக்க கூடாதா? எனக்கு ஒண்ணுனா அவ எத்தனை தடவை வந்து நின்றுருக்கா தெரியுமா டாக்டர்?
நான் அப்படியெல்லாம் சொல்லலமா, வரலாம். ஆனா அதுக்குன்னு இப்படியா கூட்ட கூட்டமா? சரிங்க டாக்டர், இதுக்கப்புறம் வர மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறோம். இல்லைன்னா வந்தாலும் இதுக்கப்புறம் இடம் தாங்காது, நாங்க கிளம்புறோம். ஆமா, இத்தனை பேர் இருந்தா அந்த ரூம்ல மூச்சு விட முடியல. இதுல இந்த அம்மா வேற சுத்தமா மூச்சு விட முடியல. நான் கிளம்புறேன், வழிய விடுங்க.
எக்ஸ்கியூஸ் மீ டாக்டர், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
சொல்லுங்க நர்ஸ். இந்த ராமசாமி பேஷண்ட்டுக்கு ஊசி குத்திட்டீங்களா?
அது போட்டுட்டோம் டாக்டர்.
இப்ப என்ன ப்ராப்ளம்? என்னதான் சொல்லணும் என்கிட்ட?
அதெல்லாம் இல்ல டாக்டர், ஹாஸ்பிட்டல்ல இடமே பத்தல டாக்டர்.
அட ஆண்டவனே, நானும் இத்தனை வருஷம் சர்வீஸ்ல இந்த பொண்ணு தாய் ஃபேமிலி மாதிரி எந்த ஃபேமிலியும் வந்ததில்ல. எத்தனை ஃபேமிலியா இருந்தாலும் எந்த ஃபேமிலியா இருந்தாலும் ரெண்டு பேர் வந்து தான் வழக்கம். ஆனா இப்படி கூட்டமா வந்தது இந்த அம்மா தான்.
நாங்கெல்லாம் அவ்வளோ க்ளோஸ் டாக்டர், அவ்வளோ உசுறு டாக்டர் அவளுக்கு.
போதும், நிறுத்தலாம். நான் உங்ககிட்ட பேசல நர்ஸ். இதுக்கப்புறம் எத்தனை பேஷண்டா இருந்தாலும் எந்த பேஷண்டா இருந்தாலும் ஒரு பேஷண்ட்டுக்கு ரெண்டு பேர் தான் அலௌட். போய் சொல்லிடுங்க.
Okay doctor. அந்த பொழுத்தாய் பேஷண்ட்டுக்கு நாங்க ட்ரிப்ஸ் ஏத்திட்டோம் டாக்டர். அடுத்து நீங்க தான் வந்து செக் பண்ணணும்.
சரி நீங்க போங்க, நான் வரேன்.
Okay doctor.
என்ன இந்த நர்ஸ் ரொம்ப அழகா கியூட்டா இருக்கு. நர்ஸ் உங்க பேர் என்ன சொல்லுங்க? வீட்டுக்கு வருவல அப்ப நீ செத்த. சும்மா தான் கேட்டேன். அவங்களுக்கு இன்னொரு ட்ரிப் சேர்த்திட்டுங்க, நான் வந்து பாக்குறேன்.
Okay doctor.
கடவுளே, இது என்ன சோதனை? இவங்க ஒரு பிரியாணி தான் வாங்கி தந்தேன், அதுக்கு இம்புட்டு செலவாகுது. இந்த ஆளு எங்க போனாரு? அங்கே இருக்காரா? என்னங்க இங்க என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க? சும்மாதான். ஒரு பிரியாணி வாங்கி கொடுத்ததுக்கு நான் இம்புட்டு பாடா பட வேண்டியது இருக்கு. இது நான் பெரிய ஹோட்டலே வாங்கி கொடுத்துருப்பேன். என்னங்க சொல்றீங்க? அப்ப பெரிய ஹோட்டல்ல வாங்கலையா? சீச்சி அப்படிலாம் இல்ல தங்கமே. அப்ப ஏன் புலம்புறீங்க? ஐயோ, இவ சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவா போல. சரி அதை விடு, எப்படி செலவாகுது தெரியுமா? இதுக்கு பத்தாவதுக்கு இவங்களா யார் கூப்பிட்டா? இவங்களுக்கு எப்படி தெரியும்? அதாங்க எனக்கும் தெரியல.
ஏன் மௌல மாப்பிள்ளை இங்கதான் நிக்கிறாங்க? அடியே மக்கா, மாப்பிள்ள ரெண்டு பேரும் இங்க நின்னுட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சும்மாதான் பேசிட்டு தான் இருந்தோம். கேள்வி நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு. இவங்களுக்கு எப்படி தெரியும்? யார் சொன்னா? எப்படி வந்தாங்க?
அட ஆமா மாப்பிள்ள, நானும் உங்ககிட்ட கேட்கணும் தான் இருந்தேன். 80 பேர் வந்திருக்காங்க, எப்படி இத்தனை பேர் வந்தாங்க?
எம்மா எனக்கும் அதாம்மா தெரியல. நீ வந்த சரி சம்மந்தி, இவங்களுக்கு யார் சொன்னா எப்படி தெரியும்?
அதான் எனக்கு தெரியலன்னு உங்ககிட்ட கேட்டுட்டு இருக்கேன்.
சரி விடுங்க, எல்லாம் நம்ம சொன்னா எதுக்கு இதை பத்தி பேசிக்கிட்டு? ஏமா நீ பேச மாட்டே, நீ அசால்ட்டா சொல்லிடுவீங்க. செலவு பண்றது நான் தானே, இத்தனை பேருக்கும் செலவு பண்றது யாரு? இது பத்தாது எங்க அம்மாக்கு வேற நான் தானே செலவு பண்ணிட்டு இருக்கேன். என் டங்கு வேற தானே கிழியுது.
சரி மாப்பிள்ள, அதை விடுங்க. பொண்ணு தாயை பாத்தீங்களா?
மவளை சொன்னா மட்டும் அப்படியே கட்டி போட்டு பேசுறீங்களே. இல்ல அதை நான் பாக்கல, உள்ள கூட்டிட்டு போனாங்க, ட்ரிப்ஸ் ஏறிட்டு இருக்கு, டாக்டர் கொடுத்துதான் பாக்கணும்னு சொல்லிட்டாங்க.
அடியே பொண்ணு தாய் மருமகளே, எப்படி பொண்ணு தாய்க்கு இந்த மாதிரி ஆச்சு?
ஐயோ அந்த கூத்த ஏன் செல்வி அக்கா கேக்குறீங்க? ஒரு பிரியாணியால வந்து பிரச்சனை. நீங்க கவலைப்படாதீங்க, அத்தை சரியாயிடுவாங்க.
இது யாருடி மக்கா?
என் அத்தையோட ஃப்ரெண்டு செல்வி அக்கா.
இதான் உன் அம்மாவா?
ஆமாக்கா.
ஆளு பார்க்க பொல்லாதவ மாதிரி இருக்காளே. நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். ஆமாடி மக்கா, இந்த கூட்டத்துல உன் நாத்தனா எங்க? அவ வரல, நம்ம எல்லாம் வந்துட்டோம். அவ எங்க போனா?
ஆமாடி, என் தங்கச்சி எங்க? அட ஆமால, அந்த டிக்கெட் மிஸ் ஆகுது. சரி நான் போய் கூட்டிட்டு வரேன்.
வா செல்வி, காலெல்லாம் நோவுது, அவ வர வரைக்கும் சத்து உட்காருவோம். கீழே வா. சரி வரீங்களா மாப்பிள்ள? உட்காருறீங்களா?
சீச்சி அதெல்லாம் வேணாம், நான் நிக்கிறேன்.
பொண்ணு தாய் மாமா அங்க நிக்கிறானே. எப்பா பொண்ணு தாயை பாத்தியா?
இல்ல ஆண்டி, இன்னும் பாக்கல.
சரிப்பா, வருத்தப்படாத.
சரிங்க ஆண்டி.
மஞ்சு இங்க வா. அட செல்வி, நீ இங்கயா இருக்க? ஆமா, இங்க வந்து உட்கார்ந்துட்டேன், நீயும் வா. என் பக்கத்துல உட்காரு.
அட இது உண்மையா எங்க அம்மாவை பார்க்க வந்ததுங்களா இல்ல கும்மி அடிக்க வந்ததுங்களானே தெரியலையே. மஞ்சள் பாய்த்தல வாங்கி எடுத்துட்டு வந்து தானே அப்படியே படுத்து தூங்கிடுங்க எல்லாம் இங்கேயே.
ஏன்பா தம்பி இப்படி பேசுறா?
இல்ல என்னமாக்கா இது ஹாஸ்பிட்டலா வீடா இல்ல இங்கே கூட்டமா உட்காந்துருக்கீங்க?
காலு நோவுதாதான் உட்கார்ந்தோம்.
ஆண்டவா என்ன கொடுமை, இதெல்லாம் பார்க்கணும்னு என் தலையெழுத்துல எழுதிருக்கு. உனக்கு எப்படி இருக்கு உடம்பு?
எனக்கு பரவாயில்ல, நான் அம்மா தான் ரொம்ப முக்கியம். கவலைப்படாத லட்சு, பொண்ணு தாய் சரியாயிடுவா.
எல்லாம் இங்கேயே டேரா போட்டுருச்சீங்க. என்ன எல்லாம் என் அம்மாவை பார்க்க வந்தீங்களா? வரேன்னு இங்கேயே உட்கார்ந்து கதை பேச வந்தீங்களா?
நல்லா கேளு நாத்தனாரே, இதுங்களுக்கெல்லாம் நீதான் சரி.
கால் வலிக்குது லட்சு, அதான் உட்கார்ந்துட்டோம். ஏன் பொண்ணு தாயை நாங்களா பார்க்க வரக்கூடாதா? அப்ப கால் வலிக்குதுன்னா ஏன் இம்பிட்டு தொலைவா வந்தீங்க? வீட்லயே உட்கார்ந்துருக்கலாம்ல. என் அம்மா மேல அம்பிட்டு பாசமா உங்களுக்குலாம்? ஏன் இருக்காதா லட்சு, உனக்கு தெரியாதா நானும் பொண்ணு தாயை எப்படி பழகிருக்கோன்னு?
இதுங்களெல்லாம் பார்த்தா அத்தையை பார்க்க வந்த மாதிரி தெரியல.
ஆமா ஆமா, நல்லா பழகிருக்கீங்க தான். என்ன அண்ணி இதெல்லாம்?
அதான் நாத்தனாரே எனக்கும் தெரியல. வா நாத்தனாரே, நம்மளும் உட்காருவோம், காலு நோவுது, வா.
சரி அண்ணி வாங்க. நீங்களும் வந்தீங்களா எங்க வலிக்கு? எங்களுக்கும் கால் வலிக்காதா? அதே மக்கா என் பக்கத்துல வா.
ஆமா, இது அப்படியே டவுன் பஸ், என் பக்கத்துல உட்காரு. அத்தை வேற நிலைமை தெரியாம காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஐயய்ய, என்ன இந்த கூட்டம் இன்னும் கிளம்பலையா? என்ன சின்ன ராசிகளா, பொறுமையும் ஒரு அளவுதான். என்னாச்சு டாக்டர், எதுக்கு என்னையே வந்துட்டு இருக்கீங்க? இன்னமும் உங்க குடும்பத்தை அனுப்பி வைக்கலையா வீட்டுக்கு? இம்பட்டு கூட்டம் எதுக்கு ஹாஸ்பிட்டல்ல? எல்லாம் எங்க அம்மாவை பார்க்க தான் வந்திருக்காங்க டாக்டர், என்ன செய்ய? ஆமா, எந்த கேள்வி கேட்டாலும் இது ஒண்ணு மட்டுமே சொல்லிட்டு இருந்தேன். சரி வந்தாங்களே, வந்தவங்க எதுக்கு இப்படி குத்த வச்சு கீழே உட்காந்துட்டு இருக்காங்க? அதுவா கால் வலி டாக்டர். கால் வலினா ஏன் வரணும்? என்ன டாக்டர் இப்படி எல்லாம் பேசுறீங்க? அப்படியே இங்கேயே ஒரு பந்தல் போட்டு இலை போட்டு சாப்பாடு போடுங்க எல்லாருக்கும். சரி, இத்தனை வருஷம் சர்வீஸ்ல இப்படி ஒரு குடும்பத்தை பார்த்ததே இல்ல. என்னத்த சொல்லவோ தெரியல. என்ன நல்லா கேட்டீங்களா? நான் திட்டுவாங்க. இப்போ உங்களுக்கு சந்தோஷமா? இப்பவாவது போவீங்களா இல்ல மாட்டீங்களா? ஆட பாவீங்களா, என்ன சொன்னாங்களே பாத்தீங்களா என் நிலைமைய? ஒரு பிரியாணி வாங்கி கொடுத்ததுனால வந்த சோதனையை பாருங்க. அதை கூட தாங்கிடலாம், ஆனா அந்த சொந்தக்காரங்க பண்ற கூத்து இருக்குது, அதை தான் தாங்க முடியல. ஆமா சொன்னாங்களே, இதுக்கே சொந்துட்டா எப்படி? இதுக்கப்புறம் தான் நிறைய விஷயம் இருக்கு. ஆமா ஆமா, இதுக்கப்புறம் தானே புல்லும் புண்ணாக்கும் இருக்கு. புல்லும் புண்ணாக்கும் இல்லங்க, நம்மளுடைய Chotu Galattaவோட சேட்டைகள் இனிமேதான் இருக்குன்னு சொல்ல வரேன். ஓ, அதை சொல்றியா? அதுக்கு என்ன செய்யணும்?
அதுக்கு Chotu Galatta சேனலை அவங்க வீட்டு பிள்ளைகள் போல அன்பா ஆதரித்து அன்பான முறையில கமெண்ட் லைக்கும் போடணும்னு சொல்ல வராங்க. அதானே அண்ணி?
ஆனா கரெக்டா சொல்லிட்டே நாத்தனாரே, நான் சொல்ல வந்ததே அதுதான். எல்லாரும் நம்மள பாக்குறாங்க, ஆனா ஒரு கமெண்ட் லைக் போட மாட்டேங்கிறாங்க. எங்களுக்கு உங்க சப்போர்ட் அண்ட் லவ் எங்களுக்கு நிறையவே வேணும்.
ஆனாலும் ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணிருக்கீங்க, ரொம்ப thanks. எங்க Chotu Galatta channel சார்பாக அனைவரும் நன்றி.
சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க, கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க, ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் அடுத்தடுத்து வந்துட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.